Hello viewers, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, கடகராசி நேயர்களுக்கான மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்று நிகழ இருக்கக்கூடிய இந்த சனி பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு எப்படிலாம் அமைய போகிறது, இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பின்னடைவுகளை சந்திப்பார்களா, சனி பயிற்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும், அதேபோல் உங்களுடைய கடந்த சில காலங்களாக பார்க்கும் பொழுது நிறைய கஷ்டங்களையும் சோதனைகளையும் சந்தித்த நிலைகளானது மீண்டும் இந்த சனி பயிற்சியின் போதே வந்து பார்த்திங்கன்னா தொடங்க போகிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா புதுவிதமான பிரச்சனைகளானது உங்களுக்கு காத்திருக்கிறதா, உங்களுக்கு தோஷங்கள் ஏதாவது இருக்கா, அதற்கான பரிகாரங்களை வந்து பார்த்திங்கன்னா செய்து கொள்ளணுமா, இந்த சனி பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு பரிகாரங்கள் வழிபாடுகளாக செய்தால் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையில இருந்து நம்ம தப்பிக்கலாம், இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கடகராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வரப்போகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சனி பகவான் கும்பராசியில இருந்து மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற இருக்கின்ற மீனராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் தொடர்ந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இரண்டரை காலத்துக்கு இந்த ராசியிலே சஞ்சாரம் செய்து அருளாசி வழங்க இருக்கின்றார். மீனராசியில இருந்து தனது மூன்றாம் பார்வையினால ரிஷபராசியையும், ஏழாம் பார்வையால் கன்னி ராசியையும், அதேபோல் பத்தாம் பார்வையினால தனுசு ராசியையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க இருக்கின்ற கடகராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போ நம்ம பார்க்க இருக்கோம். இது வரைக்கும் உங்களது அஷ்டமஸ்தானத்தில் வந்து இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி பாக்கியஸ்தானத்திற்கு செல்ல இருக்கின்றார். மூன்றாம் பார்வையினால லாபஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையினால் தைரிய வீரியஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையினால ரணருண ரேகஸ்தானத்தையும் பார்ப்பதனால கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது செழிப்போடு செல்வாக்கையும் உங்களுக்கு அள்ளி தருவார் அப்படின்னு தாங்க சொல்லணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து காரியங்களிலுமே உங்களுக்கு சராசரிக்கும் கூடுதலான வெற்றியை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாரு. சேமிப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா ஆதாயம் தரக்கூடிய விஷயங்களில் நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும். திட்டமிட்டு சரியாக வந்து செயலாற்றுவீர். கடினமாக உழைத்து லாபம் அடைவீர். மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய ஆற்றலானது உண்டாகுங்க. தொழிலில் புதிய வாய்ப்புகளை பெறுவதற்காக அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா பயணங்களை மேற்கொள்வீர் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய சொத்து பிரச்சனையில் ஏற்பட்ட வில்லங்கமானது இப்பொழுது விலகுங்க. சமுதாயத்தில் உயர்ந்த பதவிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். உங்களை மூத்த சகோதர சகோதரிகளுடன் இணைத்து செயல்பட வைப்பர். சிறிய முதலீட்டிலும் பெரிய வெற்றிகளையும் காண்பீர்கள் அப்படின்னே வந்து சொல்லலாங்க.
ஆதாயம் தரக்கூடிய தொழில்களை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்குவீர். தொலைவில் உள்ள புண்ணிய தலங்களுக்கு ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கும் கிடைக்கும். உடல் உபாதைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படாது. உங்களுடைய தன்னம்பிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. திறமைகளானது பளிச்சிடும். குழந்தைகளை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்புடன் வளர்ப்பீர்கள். அதே நேரம் அவர்களினுடைய மகிழ்ச்சிக்காக சுற்றுலாவும் சென்று வருவீர். பதற்றப்படாமல் உங்களுடைய செயல்களை செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய நெருங்கிய நண்பர்களே உங்களை ஏமாற்ற முயற்சிக்கலாம். இதனால் மனதில் குழப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா சூழும். இதை முன்னெச்சரிக்கையாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கொண்டு உங்களுடைய ரகசியங்களை எவரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுடைய கருத்துக்களை அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவற்றை எச்சரிக்கை உணர்வுடன் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படுத்துங்கள். மற்றபடி கடினமான வேலைகளையுமே சுலபமாகவே வந்து செய்து முடிப்பீர். வருமானங்களானது சீராக இருப்பதனால கடன்களானது உங்களுக்கு ஏற்படாது. செய்தொழிலில் ஏற்படக்கூடிய போட்டிகளை வந்து பார்த்திங்கன்னா சாதுரியத்துடன் எதிர்கொள்வீர் அப்படின்னே வந்து சொல்லலாம். தெய்வ வழிபாட்டில் நம்பிக்கையுடன் வந்து ஈடுபடுவீர்கள். பணப்புழக்கங்கள் நன்றாகவே இருக்கும் என்றாலுமே அதற்கேற்ற செலவுகளானது அதிகரித்து காணப்படும். அதனால் அனாவசிய செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தவிர்த்து முக்கியமான செலவுகளை மட்டுமே செய்ய வேண்டும். உங்களுடைய நடை உடை பாவனங்களில் வந்து பார்த்திங்கன்னா அழகுகளானது ஏற்படுங்க. சிலருக்கு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டு. எதிர்பாராத பயணங்களால் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் நீங்கள் பெறுவீர். உத்தியோகஸ்தரர்கள் கடுமையாக உழைத்தாலுமே அதில் வந்து பார்த்திங்கன்னா மேலதிகாரிகள் குற்றம் காண வாய்ப்புகளானது உண்டுங்க. அதே சமயம் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக நிற்பார்கள். இதனால் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு அலுவலக ரீதியாக வெளியூரில் சில காலங்கள் தங்கி பணியாற்ற வேண்டிய சூழ்நிலைகளானது உருவாகும். அலுவலகத்தில் இருந்து கடனானது கிடைத்து வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் பலருக்கு அமையும். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்களில் எந்த ஒரு குறைகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படாதுங்க. ஆனாலுமே எதிலும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை கூட்டாளிகளை வந்து பார்த்திங்கன்னா கலந்தாலோசித்த பிறகே செய்யணுங்க. தேவைக்கேற்ற சரக்குகளை மட்டுமே வாங்கி விற்க வேண்டும். அதே சமயம் சந்தைகளில் போட்டிக்கு தகுந்தவாறு விலையை நிர்ணயித்து லாபமடைய நிறையவே வாய்ப்புகளும் உள்ளது. அரசியல்வாதிகள் அனைவரையுமே அரவணைத்து செல்வீர்கள். கட்சி மேலிடத்தினுடைய கனிவான பார்வை உங்கள் மீது விழுந்து உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறுங்க. அரசு அதிகாரிகளும் உங்களுடைய நேர்மையான ஆலோசனையை மதித்து நடப்பார்கள். அவர்களால் உங்களுடைய செல்வாக்கு தொண்டர்களிடம் உயர்ந்து காணப்படுங்க. உங்களுடைய மறைமுக எதிரிகளை இனம் கண்டு ஒதுங்குவீர்கள். அதே சமயம் கட்சியில் முக்கிய பிரமுகர்களினுடைய யாரிடமாவது வந்து பார்த்திங்கன்னா மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்புகளானது இருக்கு. ஸோ கவனங்கள் தேவை. அதனால் பிறருடன் பேசும்போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பேசிக்கொள்ளணும். அதே போல் களத்திறனர்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் அனுகூலமான திருப்பங்களானது உண்டாகுங்க. உங்களுக்கு பாராட்டும் பணமும் உங்களுடைய உள்ளத்தை உற்சாகப்படுத்தும்.
சக கலைஞர்கள் நட்புடன் பழகுவார்கள். அவர்களால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளானது கிடைக்குங்க. ரசிகர் மன்றங்களுக்கு செலவுகளை செய்து மகிழ்வீர். அதே நேரம் சோம்பலுக்கு இடம் கொடுக்காமல் உங்களுடைய காரியங்களை வந்து பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டும். பெண்மணிகளினுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியும் வந்து காண்பீர்கள். கணவரிடம் பாசத்தோடு பழகுவீர். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர். தேவையற்ற கவலைகள் சிலருக்கு தோன்றலாம். மாணவ மணிகள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். பழைய தவறுகளை திருத்திக் கொண்டு புத்துணர்ச்சியுடன் பாடங்களை படிக்க வேண்டும். உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்து தாழ்வு மனப்பான்மையை வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்து கொள்ள வேண்டாம். நீங்கள் நீங்களாகவே இருக்க பழகி கொள்ளுங்கள். மேலுமே பிள்ளைகள் மூலமாக மன மகிழ்ச்சிகளானது ஏற்படும். அதே நேரத்தில் அவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா செலவுகளும் வரும். உங்களது முயற்சிகளுக்கு இருந்த முட்டுக்கட்டைகளானது இப்பொழுது அகலுங்க. எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய கையில் காசானது இப்பொழுது புரளும். இது சனி பெயர்ச்சியினுடைய தாக்கத்தால் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களானது ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். நண்பர்களிடம் பகைகளானது ஏற்படலாம். பிடிவாதத்தை விட்டு விடுவது காரிய வெற்றிக்கு உதவும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. வீண் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக நேரிடலாம். எதிலும் திருப்தி இல்லாத மனநிலையும் உங்களுக்கு இருக்கும். மேலுமே இந்த சனி பயிற்சியானது வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியானது விலகி எட்டாம் இடத்தில் சனி விலகினாலும் ராகு வருகிறதே என்ற ஒரு அச்சங்களானது உங்களுக்கு ஏற்படலாங்க. எட்டாம் இடத்தில் சனிதான் வந்து நிறைய கஷ்டங்கள் கொடுக்கும். ராகு பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டத்தை வந்து தரமாட்டார். அதனால அஷ்டம சனி விலகுவதனால ஐந்து வருடங்களாக இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் இப்பொழுது நீங்கும். உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளும் வந்து பார்த்தீங்கன்னா குறையும். குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி, பெற்றோர் உடன் பிறந்தவர்கள், பெற்றோரிடம் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் தீரும். நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலங்களாக இது காணப்படுங்க. இரண்டில் கேது, எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு, பன்னெண்டில் குரு பகவான் வந்து விடுவதனால அஷ்டம சனி விலகுவது நன்மையை தந்தாலுமே கூட பன்னெண்டாம் இடத்துல பாருங்க, உங்களுக்கு வரக்கூடிய குரு பகவான் தேவையில்லாத செலவுகளை கொடுப்பார். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல வருவதனால பிரிவினை வரக்கூடிய, வெளியில் நல்ல வீடு கட்டி வந்து பார்த்திங்கன்னா செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தருணங்கள் அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. கூட்டு குடும்பத்தில் இருந்து தனி குடும்பமாக போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதேபோல் வீட்டில் பிரச்சனைகள் வந்து பிரிந்து சென்றாலுமே அது நன்மையிலேயே வந்து முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சனி பகவான் எட்டில் இருந்து விலகும் போது பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர மனபாரத்தையும் வந்து பார்த்திங்கன்னா குறைக்கும். வியாபாரிகள் கடன் வாங்குவது மற்றும் கடன் கொடுப்பதில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்கணும். பொருளாதாரத்தில் கவனங்களானது உங்களுக்கு தேவை. தேவையில்லாமல் அடுத்தவர்களுக்கு கடன் வாங்கி தருவது, சமூக சேவை செய்வது போன்றவற்றில் எச்சரிக்கை இருக்க வேண்டுங்க. பத்து பதினொன்று பன்னெண்டு வகுப்பு மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய நட்புகளை நம்ப வேண்டாம். முன்பின் தெரியாதவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா நட்பை வளர்த்து கொள்வது பிரச்சனையையும் கொடுக்கும்.
கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்தில் நல்ல அன்பும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய காலங்களாக இருக்குங்க. அதேபோல் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உத்தியோகம் செய்பவர்களுக்கு புதிய உத்தியோகங்கள், வேலை மாற்றங்களானது கிடைக்கும். வியாபாரிகளுக்கு முன்னேற்ற காலமாக வந்து காணப்படுங்க. வியாபாரம் கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா புதிதாக கடனை வாங்காமல் இருப்பது நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும். மாணவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய காலங்கள். அடுத்ததாக ஆயிலியம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளானது ஏற்படும். தோல் வியாதிகள் இருப்பவர்கள் மருத்துவ பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுங்க. ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மேலும் பரிகாரமாக சனி பகவானினுடைய மாற்றம் மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை தினங்களில் அன்னதானம் செய்வது நல்லது. சிவன் ஆலயத்திற்கு சென்று பச்சரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு தானங்களை அளிப்பது நல்ல பலனையை கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.